நாள் முழுக்க குஷ் குஷ் பிரச்சனையா? அப்ப இதை படிங்க முதல்ல. மிகவும் தர்ம சங்கடமான பிரச்சனை வாயுத்தொல்லை. அடக்கினாலும் பிரச்சனை, வெளியிட்டாலும் பிரச்சனை. மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவிக்க விடும் பிரச்சனை இது. நால்வர் மத்தியில் ஒருவர் எளிதாக கேலி பொருளாக மாற இது மிக முக்கியமான காரணமாக அமைந்துவிடும். வாய் பிரச்சனை எல்லோருக்கும் தான் இருக்கிறது. ஆனால் சிலருக்கு மட்டும்தான் அது நாள் முழுக்க இருக்கும். ஏன், எதனால் சிலருக்கு நாள் முழுக்க வாய்த்தொல்லை ஏற்படுகிறது என இங்கு காணலாம் வாருங்கள். Carbonate drinks. நீங்கள் அதிகமாக கார்பனேட் ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போது உடலுக்குள் காற்று அதிகரிக்கும். இதுதான் ஏப்பமாகவும் வாயுவாகவும் அதிகமாக வெளிவடுகிறது. கலவையான காய்கறிகள். சில காய்கறிகளை கலவையாக சேர்த்து ஒரே வேளையில் சாப்பிடும்போது வாயுத்தொல்லை அதிகரிக்கலாம். முட்டைக்கோஸ், முளைக்கட்டியவை போன்ற ஆரோக்கியமான உணவுகள் கலவையாக சாப்பிடும்போது கூட வாயுத்தொல்லை அதிகரிக்கக்கூடும். முள்ளங்கி. வாயுத்தொல்லை அதிகரிக்கும் உணவுகளில் முதன்மையானது முள்ளங்கி. இது உடம்பில் வாயுவை அதிகரிக்க செய்யும். வாயுத்தொல்லையால் அவதிப்படும் நபர்கள் முள்ளங்கியை அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டாம். காற்றை விழுங்குதல். அனைத்திற்கும் மேலாக வாயுத்தொல்லை அதிகரிக்க முக்கிய காரணியாக இருப்பது காற்றை விழுங்குதல். சிலர் பேசும்போது, சாப்பிடும்போது, நீர் பானங்கள் குடிக்கும்போது காற்றை சேர்ந்து விழுங்குவர். அதன் அளவு அதிகரிக்கும். இரைப்பையில் காற்று கூடும் போது வாயுத்தொல்லை அதிகரிக்கும். செயற்கை சர்க்கரை. செயற்கை சர்க்கரை எனப்படும் வெள்ளை சர்க்கரையை அதிகம் எடுத்துக்கொள்ளும் போது வாயுத்தொல்லை அதிகரிக்கும். முக்கியமாக ஐஸ்கிரீம், சாக்லேட் போன்றவை தினமும் உட்கொள்வதற்கு வாயுத்தொல்லை அதிகரிக்கும். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.